நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். TN SET தொடர்பான தகவலை வந்து தொடர்ந்து நாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஸ்டேட் Eligibility டெஸ்ட் 2024ஆம் ஆண்டிற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒரு நமக்கு முக்கியமான ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் வந்து இருக்குது. இல்லை அது தெளிவுபடுத்தப்படாத தகவலா அப்படிங்கிறத மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தான் அந்த நோடல் ஏஜென்சி தான் வந்து இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. யூஜிசி நெட்டு மாதிரி தான் இந்த தேர்வும் வந்து நடக்கும். பேப்பர் 1 பேப்பர் 2 நடக்கும். பேப்பர் 1ல் 50 கொஸ்டின் 100 மார்க்கு, பேப்பர் 2ல் 100 கொஸ்டின் 200 மார்க்கு. பேப்பர் 1 வந்து ஜென்ரலாக வந்து இருக்கும். அதில் வந்து டீச்சிங் ஆப்டிடியூட், ரிசர்ச் ஆப்டிடியூட் உள்ளிட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். பேப்பர் 2ல் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட Subject தொடர்பான விஷயங்கள் வந்து இருக்கும். பிஜி Subject தொடர்பான விஷயங்கள் வந்து இருக்கும். இந்த exam வந்து மொத்தம் 3 மணி நேரம் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் exam தான், எம்சிக்யூ கொஸ்டின் exam தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்க்கும்போது அதில் வந்து பார்த்துட்டோம்னா MSUTNset.com வெப்சைட்டில் வந்துட்டோம்னா பேட்டர்ன் ஆஃப் exam இருக்குது. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்தோம் அப்படின்னா பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபோர்த்தாக ஒரு விஷயம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதான் ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. Medium of question paper shall be in English only. Medium of question paper எப்படி இருக்கும்னா இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. Only except paper 2 of language subject. மொழி பாடங்களுக்கு மட்டும்தான் அந்தந்த மொழிகளில் தேர்வு நடைபெறும். மற்ற பாடங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும், இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழ் மாநில தகுதி தேர்வு தான், தமிழ்நாடு ஸ்டேட் Eligibility டெஸ்ட் தான். இந்த டெஸ்ட்டு வந்து எப்படி நடக்கணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா தமிழ் மொழியில் நடக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறத வந்து நெல்லை ஜங்ஷன் ஊடகம் மூலமாக வந்து கோரிக்கை வந்து வைக்கிறோம். கடந்த 2018ஆம் ஆண்டு நடந்த TN SET 2018 Mother Teresa University வந்து நடத்தினாங்க. அவங்க வந்து நடத்தக்கூடிய பெருவாரியான சப்ஜெக்ட்டுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் கொஸ்டின் வந்து இருந்தது. சயின்ஸ் Subject மட்டும்தான் என்னென்னா இங்கிலீஷில் மட்டும் கொஸ்டின் வச்சுருந்தாங்க. ஃபிசிக்கல் சயின்ஸு, லைஃப் சயின்ஸு இதே மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும்தான் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இங்கிலீஷில் மட்டும் கொஸ்டின் வச்சுருந்தாங்க. மற்றக்கூடிய ஆர்ட்ஸ், சயின்ஸ், ஹியூமனிட்டி சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆர்ட்ஸ், சோசியல் சயின்ஸ், ஹியூமனிட்டி சப்ஜெக்ட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இந்த தமிழ்நாடு அரசு ஒரு திராவிட மாடலை பின்பற்றக்கூடிய ஒரு அரசாக இருக்குது. தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்குது. இந்த நிலையில் தமிழ் மாநில தகுதி தேர்விலே தமிழ் புறக்கணிக்கப்படுகிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. ஸோ வந்து தமிழ்நாடு அரசுக்கும் உயர்கல்வி துறைக்கும் நெல்லை ஜங்ஷன் ஊடகம் சார்பாகவும் அதே நேரத்தில் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கும் நெல்லை ஜங்ஷன் ஊடகம் சார்பாக ஒரு கோரிக்கையை வைக்கிறோம்.
தமிழ் மாநில தகுதி தேர்வை ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழியில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து நெல்லை ஜங்ஷன் ஊடகம் வந்து வைக்குது. இது தொடர்பான தகவல்களை, இது தொடர்பான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக உயர்கல்வித்துறைக்கும், அது மட்டும் இல்லாமல் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நோடல் ஏஜென்சி நோடல் ஆஃபீஸருக்கும் நெல்லை ஜங்ஷன் ஊடகம் மூலமாக வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கோரிக்கை கடிதங்களை வருது வெள்ளிக்கிழமைக்குள்ளே அனுப்ப இருக்கிறோம். நம்மளுடைய நேயர்கள் நீங்களும் என்ன பண்ணுங்கள், தமிழ் மீடியத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு நான் அட்ரஸ் சொல்கிறேன், இமெயில் ஐடி சொல்கிறேன், அதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் வைங்க. கண்டிப்பாக அது நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அட்ரஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கு அனுப்ப வேண்டிய அட்ரஸ் பார்த்துட்டோம்னா the registrar slash member secretary TN SET 2024 Manonmaniam Sundaranar University, Abishekapatti, Tirunelveli 627012, Tamil Nadu, India. இதான் வந்து அட்ரஸ். அதே நேரத்தில் இமெயில் ஐடி பார்த்துட்டோம்னா msuset2024@msuniv.ac.in அப்படிங்கிற இமெயில் ஐடி. நான் இதை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் காமிக்கேன். இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் தொடர்ந்து கோரிக்கை கடிதத்தை வந்து அனுப்புங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்வு தமிழ் மீடியத்தில் நடக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கையாக வந்து இருக்குது. அதை வந்து தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை மற்றும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் செவிசாய்க்கும் அப்படிங்கிறத நடக்கும். வெறும் நெல்லை ஜங்ஷன் வந்து இதுக்கு ரிக்வஸ்ட் லெட்டர் அனுப்புனால மட்டும் இது மாறிடாது. TN SET எழுதக்கூடிய ஆஸ்பிரண்ட் எல்லாரும் இதுக்கு வந்து ரிக்வஸ்ட் வந்து லெட்டர் வந்து எழுதணும். அப்போ தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதற்கான கோரிக்கை வந்து பரிசீலிக்கப்படும். பெருவாரியாக வந்து நீங்கள் இதுக்கு மெயில் அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சல், மின்னஞ்சல், தபால் வந்து அனுப்புங்க. இதற்கான வீடியோ வெள்ளிக்கிழமைக்குள் நமது ஊடகத்தில் வந்து பதிவிடப்படும். ஏன்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருங்கிறதுனால நாம் அதுக்கு முன்னக்கூட்டி இந்த விஷயத்தை வந்து தீவிரப்படுத்த வேண்டிய நேரத்தில் இருக்கோம். இதற்கான மாடல் வந்து நாம் எப்படி வந்து என்ன மாதிரியான லெட்டர் எழுதியிருக்கோம், அதை எப்படி அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயிலை வெள்ளிக்கிழமைக்குள்ளே பதிவிடுவோம். நாம் வந்து TN SET, TRB, UGC NET, PhD, higher education தொடர்பான தகவலை வந்து தொடர்ந்து நெல்லை ஜங்ஷனில் வந்து வழங்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.